ஒதுங்காதே ஒன்று சேர் புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னணி சார்பில் பொதுக்கூட்டம். பெண்களுக்கு நடக்கும் பாலியல் கொடுமைகளில் எதிராக விழிப்புணர்வு பாடல். புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னணி சார்பில் இன்று காலை பத்து மணிக்கு கோவை சின்னியம்பாளையம் தியாகிகள் நினைவிடத்தில் தியாகிகளை நினைவு கூறும் வகையில் அஞ்சலி நிகழ்ச்சி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இன்று மாலை நான்கு மணிக்கு கோவை சிவானந்தா காலனியில் ஒதுங்காதே ஒன்று சேர், புதிய தொழிலாளர் சட்ட தொகுப்பை நிறைவேற்ற விடாதே என்ற முழக்கங்களை முன்வைத்து பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இளம் தொழிலாளர்கள் சமூக பாதுகாப்புகள் இல்லாமலும் கார்ப்பரேட் கம்பெனிகளில் வெறும் இரு ஆண்டுகள் நீம் நாம்ஸ் ட்ரெய்னி மற்றும் பிக்சட் டைம் பயிற்சியாளனாக மட்டுமே வேலை செய்து வெளியேற்றப்படுவதற்கு சட்ட திருத்தம் வழிவகை செய்கிறது. இதற்கு எதிராகவும் சங்கம் வைத்தல், ஆலை மூடல், கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு ஆதரவாகவும் மாற்றப்பட்டுள்ள சட்ட திருத்தங்கள் இளம் தொழிலாளர்களின் எதிர்கால வாழ்வாதாரத்திற்கு எதிராகவும் இருப்பதை நீக்கம் கோ நீக்க கோரியும், ஆலை மூடலில் அரசு அனுமதி கோர வேண்டாம் என்ற விதியை மாற்ற மாற்றவுமான அனைத்து தொழிற்சங்கங்களின் கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட வேண்டியும் ஜனநாயக பூர்வமான வேண்டுகோளை அரசிற்கு கோரிக்கையாக வலியுறுத்தி முன்வைத்தனர். மத்திய அரசின் தொழிலாளர் சட்ட திருத்தங்களால் தொழிற்சாலைக்கு வேலைக்கு போகும் இளம் தொழிலாளர்களுக்கு பணி நிரந்தரம் அரிதாகிவிட்டதாகவும், கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு சேவகம் செய்யும் மேட்டுக்குடிகள், அரசியல் மற்றும் அதிகாரத்தில் ஆதிக்கம் செலுத்துவோர்களின் வழியில் வந்தவர்களுக்கு மட்டுமே நிரந்தர பணி கிடைக்கும்படி செய்வார்கள் எனவும், இவர்கள் தனி வகைப்பட்ட தொழிலாளர்களாக நீடித்து மேற்படி சமூக பாதுகாப்பற்ற தொழிலாளர்களுடன் ஒருங்கிணையாமல் செல்வாக்கு செலுத்துபவர்களாக தனிமைப்பட்டு இருப்பார்கள் என்று இவர்களால் சமூகத்திற்கு எந்த பயனும் இருக்காது என நிறுவனங்களில் பிரதான உற்பத்தி வேலைகளில் ஈடுபட்டு வரும் தொழிலாளி வர்க்கம் இல்லாமல் ஒழிக்கப்படுவார்கள். கூலி மற்றும் அடிப்படை உரிமைகளுக்கு உத்தரவாதமற்ற உதிரி தொழிலாளர்களாக மாற்றப்படுகிறார்கள் என்றும், படித்தும் படிப்பறிவில்லாத பாமர மக்களைப் போல மாற்றப்படுவதால் கடந்த இருநூறு ஆண்டுகளில் போராடி பெற்ற உரிமைகளை இல்லாமல் ஒழித்து முன்னேறிய சமூகத்தின் வளர்ச்சிக்கு தடையாக இருப்பதை கடுமையாக எதிர்த்தும், முன்னேறிய சமூக செயற்கை நுண்ணறிவு சூழலில் இருநூறு ஆண்டுகளுக்கு பிந்தைய சட்டத்திற்கு தொழிலாளர் வர்க்கத்தை தள்ளுவது, முன்னேற்றத்திற்கு ஏற்ற புதிய சலுகைகள் எதையும் வழங்காத மத்திய அரசு இருக்கும் சட்ட உரிமைகளை பறிக்கும் நடவடிக்கைகளை முறியடித்து தொழிலாளர் வர்க்கத்தின் எதிர்கால வாழ்வை பாதுகாத்திடும் நோக்கத்தில் இந்த பொதுக்கூட்டம் நடைபெற்றதாக மாநில துணைத் தலைவர் திலீப் கூறினார். இதில் மக்கள் கலை இலக்கிய கழகத்தின் புரட்சிகர கலை நிகழ்ச்சிகள் மக்கள் பாடகர் கோவன் தலைமையில் நடைபெற்றது. இதில் புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னணி தலைவர் பழனி, துணைத் தலைவர்கள் திலீப், சரவணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
வைத்தவா? தெருவெங்கும் சாராயம், இணையத்தில் ஆபாசம், பெண் சதையை வைத்தே சகலமும் விளம்பரம். அறிவாய் திறனாய் மிளிரும் பெண்ணை சதையாய் சுவையாய் ஆணாதிக்க வக்கிரத்தை வளர்ப்பது அரசு. அதில் அனுதினம் அனுதினம் சிதையுது பெண்ணினம். போதும் போதும், சோஃபியாவை போல் ஒரு சொல் போதும். சிறு நெருப்பு தான் பெருந்தீயாகும். அடுப்பை பற்ற வைக்கும் பெண்ணே, புரட்சி நெருப்பை பற்ற வைப்பவா. பாரத மாதா நீயும் அம்மா, பார்த்து இருந்துக்க பத்திரமா. எட்டு வயது குழந்தையை குதறும் வக்கர தேசமம்மா. எட்டு வயது குழந்தையை குதறும் வக்கர தேசமம்மா. ஆயிரம் ஆண்டுகள் அடிமை பெண்ணிடம் கால் விலங்காய் வேதம் சாஸ்திரம். ஆயிரம் ஆண்டுகள் அடிமை பெண்ணிடம் கால்.